இரண்டாயிரத்து இருபத்தைந்து க்கு வருக. இந்த ஆண்டு மனித வரலாற்றில் மிக முக்கியமான ஒன்றாக உருவாகி வருகிறது. இன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் மிக முக்கியமான தலைப்பை நாம் பார்க்கப் போகின்றோம். இது நம் அனைவரையும் பாதிக்கும் மற்றும் நமது உலகின் எதிர்காலத்தை வடிவமைக்கும் ஒன்று. காத்திருங்கள், ஏனென்றால் இந்த வீடியோவை முழுவதும் பார்க்காமல் இருக்க மாட்டீர்கள் என்று நம்புகின்றோம். அதனால் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் மிகப்பெரிய பிரச்சினை அல்லது வாய்ப்பு என்ன? அது செயற்கை நுண்ணறிவா, காலநிலை மாற்றமா, விண்வெளி ஆய்வு அல்லது பொருளாதார மாற்றங்களா? மேலே உள்ள அனைத்தும்தான். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் செயற்கை நுண்ணறிவு புதிய நிலைகளை எட்டியுள்ளது. ஆட்டோமேஷன், டீப் லேர்னிங் மற்றும் ரோபாட்டிக்ஸ் போன்றவைகள் தொழில்களை வெகுவாக பாதித்து வருகின்றன. காலநிலை மாற்றம் மனிதகுலத்தை தூய்மையான சுவாசிக்க ஆக்சிஜனை செயற்கையாக பெற தள்ளுகிறது. செவ்வாய் கிரகத்திற்கும் அதற்கு அப்பாலும் விண்வெளிப் பயணங்கள் முன்னெப்போதையும் விட இப்பொழுது அதிக அளவில் மேற்கொள்ளப்படுகின்றன. மேலும் உலகப் பொருளாதாரம் விரைவான மாற்றங்களைச் சந்தித்து வருகிறது. இதனால் உங்களுக்கு என்ன நேரப் போகிறது? நீங்கள் ஒரு மாணவராக இருந்தாலும் சரி, ஒரு தொழில்முறை நிபுணராக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு தொழில் முனைவோராக இருந்தாலும் சரி, அனைத்தைப் பற்றியும் தகவலறிந்தவராகவும் தகவமைப்புத் திறனுடனும் இருப்பது எப்போதையும் விட மிக முக்கியமானது. விமர்சன சிந்தனை, தகவமைப்புத் திறன் மற்றும் தொழில்நுட்ப அறிவு போன்ற திறன்கள் இந்த நூற்றாண்டில் வெற்றியை வரையறுக்கும். இப்போது நிகழும் மாற்றங்களுக்கு நீங்கள் தயாராகவில்லை என்றால் நீங்கள் முன்னேற முடியாது. நீங்கள் பின்தங்கியேதான் இருக்க வேண்டும். சரி, இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் நீங்கள் எப்படி முன்னேற முடியும்? இதோ மூன்று முக்கிய படிகள். ஒன்று, செயற்கை நுண்ணறிவு பற்றிய கல்வியறிவுடன் இருங்கள். தொழில்நுட்பம் மற்றும் பொருளாதார போக்குகளை தொடர்ந்து கண்காணித்து அவற்றிலும் முடிந்த அளவு அறிவுத்திறனை வளர்த்திருக்க வேண்டும். இரண்டு, டிஜிட்டல் திறன்களை கற்றுக்கொள்ளுங்கள். நிலையான ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்யுங்கள். மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். மூன்று, எதிர்காலம் என்பது புத்திசாலித்தனமான, பசுமையான மற்றும் மிகவும் புதுமையான தீர்வுகளை உருவாக்க ஒன்றிணைந்து செயல்படுவதாகும். இரண்டாயிரத்து இருபத்தைந்து என்பது வெறும் ஒரு வருடம் அல்ல, இது ஒரு திருப்புமுனை. நீங்கள் முன்னேறத் தயாராக இருந்தால் அந்த லைக் பொத்தானை அழுத்தவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், மேலும் சமீபத்திய செயற்கை நுண்ணறிவுகளை பற்றிய வீடியோக்களை நீங்கள் ஒருபோதும் தவறவிடாமல் இருக்க பெல் ஐகானை அழுத்தவும். இரண்டாயிரத்து இருபத்தைந்து முன்னேற்றம் மற்றும் புதுமைக்கான ஆண்டாக மாற்றுவோம். இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட மூன்று படிகளையும் ஒவ்வொன்றாக விரிவாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.